இப்போ புது வீடுகள்லையே நிறைய விரிசல்கள் வருது. அப்படி விரிசல் வரும்போது அந்த விரிசலில் நம்ம ஒரு திருப்புளியை வச்சு இப்போ பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஃபுல்லாக கீறி சுத்தமாக அதிலேருந்து நல்லா பெருசாக்கிக்கணும் அந்த கீறலை வி ஷேப்பில். அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சிடணும். அந்த அழுக்கெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். கிராக்கு வந்து கிராக் சீல்னு பேர் இதுக்கு. இதை வந்து அந்த வெடிப்பு ஏற்படுற இடத்துல வச்சு பட்டி தகடு வச்சுக்கணும். அந்த பட்டி தகடை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னாக்கா அந்த கேப் ஃபுல்லாகவே மூடுற அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். அப்படி மூடுற அளவுக்கு தேய்ச்சிட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை விட்றணும். இப்போ இந்த வாரம் நீங்கள் தடவுனீங்கன்னா ஒரு ஒரு வாரம் விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது தேய்ச்சதெல்லாம் உள்ளுக்குள்ளே வாங்கிடும். திருப்பியும் ஒரு தடவை, அதுக்கப்புறம் இன்னொரு தடவை, ஒரு 3 தடவை இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் கிராக்கே வராது. அதுக்கப்புறம் பட்டி பார்த்து அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிச்சுக்கலாம் நம்ம. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ எங்கள் வீட்டில் நாங்களே செஞ்சுக்கணும், நீங்களே பண்ணிக்கலாம். அந்த சீல் கிராக்கோடைய அந்த ஏசியன் பெயிண்டில் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நாமளே என்ன பண்ணோம், ஒரு பட்டி தகடை வச்சுட்டு பொறுமையாக அதை கிழிச்சி விட்டுட்டு நமக்கு தேவையான இதை வந்து எவ்வளோ நேரம் பண்ணோம் பண்ணி சரி பண்ணிக்கலாம். நம்ம அதை விரிசல்களை சரி பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் அது. இப்போ எங்கள் வீட்டுக்கு நாங்கள் தான் பண்ணோம் அதை. இப்படி இந்த மாதிரி வச்சு பட்டி தகடை வச்சு நல்லா முழுமையாக தேய்ச்சி விடணும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நல்லா உள்ளே பைண்ட் ஆகிற அளவுக்கு உள்ளே நல்லா ஃபுல்லாக போகணும். நல்லா உள்ளே போகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சோன்னா அது ஒவ்வொரு வாட்டியும் வாங்கிடும். ஒரு நாளைக்கே நீங்கள் 3 தடவை தடவுற மாதிரி வரும். ஒரு half an hour half an hour விட்டு கொஞ்சம் அதுக்குள்ளே காஞ்ச பிறகு திருப்பி பார்த்தீங்கன்னா அது ஒரு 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 நூல் உள்ளே போயிருக்கும். திருப்பி அந்த வெடிப்பு தெரிகிற மாதிரி திருப்பியும் தடவணும். திருப்பி ஒரு 3 தடவை. அதே போல் ஒரு அப்புறம் ஒரு வாரம் கழித்து ஒரு தடவை, இன்னொரு வாரம், அந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு 3 தடவை தடவினா அதுக்கப்புறம் விரிசலே வராது. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இதை நீங்கள் பார்த்து பண்ணிக்கிங்க. நன்றி.